ஹாய்ங்க, கௌதமி பேசுகிறேங்க. இப்போ தான் மாடெல்லாம் தண்ணி கட்டி கொண்டாந்து காட்டுக்குள்ளே கட்டிட்டு கொஞ்சம் வேலை முடிஞ்சுதுங்க. சரி, அப்படியே உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சுங்க. நாங்கள் வந்து இப்படி தான் காடுக்குள்ளே கொண்டாந்து கட்டிடுவாங்க. நைட் டைம்லாம் வந்து பாலை கறந்துட்டா கொண்டாந்து இப்படி காட்டுக்குள்ளே கட்டிடுவாங்க. அதுக்கு என்ன காரணங்கன்னா, இப்போ மாட்டு சாணமெல்லாம் வந்து இப்படி காட்டுக்குள்ளேயே கோமையம், மாட்டு கோமையம், சாணம் எல்லாம் வந்து இந்த மாட்டுக்குள்ளேயே இந்த காட்டுக்குள்ளேயே வந்து விழுந்துருச்சுன்னா அது நமக்கு இயற்கை உரம் ஆயிருங்க. அப்படியே இதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் உழவு ஓட்டி ஓட்டி இப்படி மாட்டை கட்டிட்டோம்னாங்க அது இயற்கை உரம் வந்து நமக்கு கிடச்சிருங்க இதிலிருந்தே. இப்போ இந்த காட்டில் வந்து நம்ம அடுத்து வந்து உழவு ஓட்டி என்ன வெள்ளாமை வச்சாலும் நல்லா வளர்ச்சியை கொடுக்குங்க. நம்ம என்னதான் செயற்கை உரம் வாங்கி போட்டாலுமே இந்த இயற்கை உரத்தில் வர்ற வளர்ச்சி வந்து வராதுங்க. அதனால தான் நாங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து பட்டி பார்த்துருவோம். நம்ம பட்டி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. மா மாடெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே கட்டி பட்டி பார்த்துறதுங்க. இதை ஃபஸ்ட்டே வந்து ரெண்டு டைம் வந்து இந்த காட்டுக்குள்ளே வந்து பட்டி பார்த்தாச்சுங்க. இதெல்லாம் சேர்ந்தது வந்து ஒரு குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குட்டையில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டைம் பட்டி பார்த்து அப்புறம் ஓட்டி மாடெல்லாம் கட்டி அப்புறம் திரும்பவும் மாடெல்லாம் கட்டி சாணி இந்த கோமயமெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஓட்டி மறுபடியும் ஒருக்கா கட்டிக்கிறாங்க. இனி அடுத்து ஓட்டி இதில் சோளம் போடலாம் அப்படின்ட்டுங்க. சோளம் போட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த வளர்ச்சி பார்த்திங்கன்னா சீக்கிரம் வேகமாக வளருங்க. நமக்கு நம்ம இயற்கை உரத்தில் வந் இருக்கிற வளர்ச்சி வந்து செயற்கை உரத்தில் கிடைக்காதுங்க. இப்போ இந்த காடே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சைடு இருக்கிற குட்டையில் வந்து நாங்கள் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி சோளம் போட்டதுங்க. இது அதே மாதிரி தாங்க. மாடெல்லாம் கட்டி பட்டி பார்த்துட்டு அதில் வந்து தக்காளி வச்சு எடுத்தேன் ஃபஸ்ட்டுங்க. தக்காளி நல்லா ஈல்டு கொடுத்ததுங்க. மாட்டு சாணத்தில் வரங்காட்டி வந்து நல்லா ஈல்டு கொடுத்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த சோளமெல்லாம் போட்டோங்க. சோளம் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் அறுத்துட்டேங்க. அறுத்து திரும்பவும் அந்த கட்டை தளைஞ்சு வந்ததில் தான் இந்த சோளத்தட்டுங்க. திரும்பவும் அதை அறுத்துட்டு விட்டங்காட்டி இது மூணாவதாக வருது பாருங்க இதெல்லாம். அப்புறம் இந்த சோளப்பயிர் வளர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் பட்டி பார்க்கணுங்க. ஏன்னா திரும்பவும் வந்து நம்ம ஏதாச்சும் ஓட்டி வெள்ளாமை வச்சோன்னா கண்டிப்பாக அது வளர்ச்சி வராதுங்க. எந்த செடியாக இருந்தாலுமே வளராதுங்க, கீழேயே நின்றும். அதனால் வந்து நம்ம திரும்பவும் இந்த குட்டையில் வந்து பட்டி பார்க்கணும். பட்டி பார்த்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஓட்டி என்ன தக்காளியோ வேறு என்ன விவசாயம் வச்சிங்கனாலும் அது நல்லா வளர்ச்சியை கொடுக்குங்க.
அதே மாதிரி தாங்க இந்த சாணி சத்தில் வந்துங்க அந்த மண்புழு, அந்த சாணியில் இருக்கிற புழு வந்து தாங்க உரமாக மாற்று. இந்த சாணியை சாப்பிட்டு அதில் வர்ற வந்து சத்து தாங்க உரமாக மாறி நம்ம அந்த காட்டுக்கு கிடைக்கிது, நிலத்துக்கு கிடைக்குதுங்க. அதில் வந்து இந்த செடி இந்த பயிர்கள்லாம் வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்குங்க. அப்படி வரும்போது தான் நமக்கு நல்லா ஈல்டு விளைச்சல் வந்து நம்மளுக்கு நல்லா அமோகமாக கிடைக்குங்க விவசாயத்தில். அதனால தாங்க அதிகம் வந்து சாணி வந்து எங்கே கிடைச்சாலும் இந்த சாணம், மாட்டு சாணம் கிடைச்சா வாங்கிட்டு போவாங்க காட்டுக்கு அரைக்கிறதுக்கு. இந்த கோழி குப்பை இதெல்லாம் வாங்கிட்டு போய் காட்டுக்கு அரைக்கும் போது தான் அந்த சத்தை கொடுத்து நமக்கு விளைச்சலை வந்து நல்லா கொடுக்குங்க. இதில் இருக்கிற சத்து எத்தனை மூட்டை நீங்கள் வாங்கி போட்டீங்கனாலும் செயற்கை உரம் அதில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாருமே செயற்கை உரம் தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி மாடுகள்லாம் வச்சுருக்கிறவங்க வந்து விவசாயம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இயற்கை உரங்களை வந்து அவங்களே வந்து உற்பத்தி பண்ணி காட்டுக்கு போட்டுக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இயற்கை உரங்களை பயன்படுத்தினா விவசாயத்துக்கும் நல்லதுங்க, விவசாய பூமிக்கும் வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ தான் எல்லாமே செயற்கையாகிருச்சுங்களே, மருந்து உரம் எல்லாமே. இப்போ சீக்கிரமாக விளைவிக்கணும், விளைச்சல் பண்ணணும், சீக்கிரமாக விற்கணும், அப்படி ஆயிடுச்சுங்க எல்லாமே வந்து. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இப்படி மாறணும்னு ரொம்ப ஆசைங்க, இயற்கைக்கு மாறணும்னு. அதனால தான் நாங்கள் வந்து இப்படி மாடெல்லாம் கொண்டாந்து இப்படி காட்டுக்குள்ளேயே கட்டி கா கட்டி பார்த்துட்டு அப்புறம் வந்து இதில் விவசாயம் பண்ணுறதுங்க. நாங்களே சாணிலாம் எடுத்து ஒரு ஒரு பக்கம் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் அது போக திரும்பவும் இந்த நைட் டைம்லாம் என்ன பண்ணிடுவோம், இப்படி கொண்டாந்து கட்டிடுவாங்க. கட்டிட்டோம்னா சாணியெல்லாம் இதுக்குள்ளேயே விழுந்துடும், கோமியமெல்லாம் இதுலேயே வந்து போயிருங்களா. அதுக்கப்புறம் ஓட்டி இதில் என்ன கா நம்ம தக்காளி வைக்கணுமா இல்லை வேறு ஏதாச்சும் வெள்ளாமை வைக்கிறோமா எல்லாம் வச்சுக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இயற்கைக்கு மாறுவோங்க. அதே மாதிரி தாங்க அந்த நாட்டு ரகங்கள்லாம் அழிஞ்சிருச்சு. இப்போ ஹைப்ரிட் மரபணு மாற்றம் பண்ண விதைகள் மட்டும்தான் கிடைக்கிதுங்க. அதாவது எப்படின்னா சீக்கிரம் காய்க்கு வர்ற மாதிரிங்க எதுவுமே வந்து. இப்போ தக்காளியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுருந்தாலும் அந்த பழம் வந்து நம்மளுக்கு கெடாது, அந்த மாதிரி கொண்டாந்துட்டாங்க. தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ அந்த மாதிரி தானே ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மேக்ஸிமம் கடையெல்லாம் பார்த்திங்கன்னா கெடாத பழங்கள் தான் வாங்கி வச்சுக்கிறாங்க, சீக்கிரம் கெட்டு போகாத பழங்களை தான் வாங்கி வச்சுக்கிறாங்க. மழை பெஞ்சாலும் வந்து இக்காது, அந்த மாதிரியெல்லாம் வந்து ரகங்கள் வந்துருச்சுங்க. நாட்டு ரகங்கள்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. உண்மையாலுமே அந்த நாட்டு ரகங்களில் இருந்த ருசியெல்லாம் வந்து இப்போ எந்த பழத்தில் இருக்குங்க? கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக நாட்டு ரகங்களெல்லாம் வந்து மீட்டெடுப்போங்க. அதே மாதிரி நாட்டு மாடுகளையும் வந்து நம்ம வளர்க்கணுங்க. நாட்டு மாடுகள் வந்து நம்ம விவசாயத்தில் இப்போ இல்லை, முதல்ல எல்லாம் வந்துங்க இதுதான் வந்து வண்டி இழுக்க, தொலைதூரம் போக, இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க. உழவு ஓட்ட நிறையா வந்து நாட்டு மாடுகளில் தான் வந்து விவசாயம் வந்து அதிகமாக வந்து பண்ணாங்க. அதனால் நாட்டு மாடுகளையும் வந்து நம்ம மீட்டெடுப்போங்க. நன்றிங்க.